திராவிட முன்னேற்றக் கழக ஸ்டாலின் அரசின் சாதனைகளை அறிந்து சிலரை தூங்க விடாமல் செய்கிறது என்று மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திருவாய் மலர்ந்திருக்கிறார்கள். உண்மைதான், பொதுமக்கள் அனைவரையும் தினம் தினம் தூங்க விடாமல் செய்கின்ற திமுக அரசின் சாதனைகள். விலைவாசி உயர்வு, அரிசி, பருப்பு போன்ற அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு, சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு, பாலுடைய உபபொருட்களுடைய விலை உயர்வு, கட்டடம் கட்டுவதற்கான அனுமதி கட்டண உயர்வு, மணல், ஜல்லி, சிமெண்ட் போன்ற கட்டுமான பொருட்களின் விலை உயர்வு, குப்பை வரி உயர்வு, ஆம்னி பஸ் கட்டண உயர்வு, கழிவுநீர் வரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, கல்வி கட்டண உயர்வு, பாடப்புத்தகங்களின் விலை உயர்வு, நூல் விலை உயர்வு, டாஸ்மாக் மது வகைகள் விலை உயர்வு, வாகன வரி உயர்வு, இன்சூரன்ஸ் கட்டண உயர்வு போன்றவற்றால் பொதுமக்களை மட்டுமல்ல குடிமகன்களையும் இந்த திமுக அரசு கசக்கி புழிந்து தூங்க விடாமல் இன்றைக்கு அனைவருக்கும் வணக்கம்.
ஸ்டாலினை எதிர்த்து கட்சி தொடங்கிய கமல்ஹாசன், விடியா அரசிடம் கமல்ஹாசன் சரண்டரான மர்மம்.
திராவிட முன்னேற்ற கழக ஸ்டாலின் அரசின் சாதனைகளை அறிந்து
எதிரிகளின் போர்வாளை மழுங்க செய்பவர் ஸ்டாலின், தொண்டனை மறந்த ஸ்டாலின் என உதயகுமார் குற்றச்சாட்டு.
சிலரை தூங்க விடாமல் செய்கிறது என்று மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திருவாய் மலர்ந்திருக்கிறார்கள்.
கமல்ஹாசன் பிறந்த நாள் விழாவில் ஸ்டாலின் குடும்பத்துடன் பங்கேற்பு.
உண்மைதான், பொதுமக்கள் அனைவரையும் தினம் தினம் தூங்க விடாமல் செய்கின்ற திமுக அரசின் திராவிட முன்னேற்ற கழக ஸ்டாலின் அரசின் சாதனைகளை அறிந்து சிலரை தூங்க விடாமல் செய்கிறது என்று மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திருவாய் மலர்ந்திருக்கிறார்கள்.
தமிழக சட்டசபை எதிர்க்கட்சி துணைத் தலைவர் உதயகுமார் குற்றச்சாட்டு.
உண்மைதான், பொதுமக்கள் அனைவரையும் தினம் தினம் தூங்க விடாமல் செய்கின்ற திமுக அரசின் சாதனைகள். விலைவாசி உயர்வு, அரிசி, பருப்பு போன்ற அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு, சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு, பாலுடைய உபபொருட்களுடைய விலை உயர்வு, கட்டடம் கட்டுவதற்கான அனுமதி கட்டண உயர்வு, மணல், ஜல்லி, சிமெண்ட் போன்ற கட்டுமான பொருட்களின் விலை உயர்வு, குப்பை வரி உயர்வு, ஆம்னி பஸ் கட்டண உயர்வு, கழிவுநீர் வரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, கல்வி கட்டண உயர்வு, பாடப்புத்தகங்களின் விலை உயர்வு, நூல் விலை உயர்வு, டாஸ்மார்க் மது வகைகள் விலை உயர்வு, வாகன வரி உயர்வு, இன்சூரன்ஸ் கட்டண உயர்வு போன்றவற்றால் பொதுமக்களை மட்டுமல்ல குடிமகன்களையும் இந்த திமுக அரசு கசக்கி புழிந்து தூங்க விடாமல் இன்றைக்கு சாதனை படைத்துள்ளதாலே தூக்கம் தொலைத்து இருக்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள். மேலும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, தினம் தினம் கொலை, கொள்ளை, வழிப்பறிப்பு, பாலியல் சம்பவம், திருட்டு, பள்ளி குழந்தைகள், கல்லூரி மாணவர் முதல் மூதாட்டி வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகுதல், மோசடி, நிர்வாக சீர்கேடு, அதிகார துஷ்பிரயோகம், போதைப்பொருள் கலாச்சாரம், கள்ளச்சாராய நடமாட்டம், மணல் கொள்ளை, கட்டுக்கடங்காத போதைப்பொருள் கடத்தல் விற்பனை என்று இன்றைக்கு அராஜகம், அத்துமீறல், கட்ட பஞ்சாயத்து போன்ற சட்டம் ஒழுங்கு விவகாரங்களில் பாதிக்கப்படும் சாதாரண அப்பாவி பொதுமக்களும் அச்சத்தால் தூக்கமின்றி இன்றைக்கு தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசின் கடன் அளவு அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. மாணவர்களின் கல்விக்கடன் ரத்தை அரசு ஏற்று திருப்பி செலுத்தும் என்ற வாக்குறுதி. இந்த நிலையிலே பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படும், ஒவ்வொரு கேஸ் சிலிண்டருக்கும் 100 ரூபாய் மானியம் வழங்கப்படும் என்பதை இந்த அரசு நிறைவேற்றுமா என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். சிறு குறு விவசாயிகளின் கடன்கள் முழுவதும் தள்ளுபடி செய்யப்படும் என்ற வாக்குறுதி நிறைவேற்றப்படுமா? மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின வேலை நாட்களில் எண்ணிக்கை 100 நாட்களில் இருந்து 150 நாட்களாக உயர்த்தப்படும், ஊதியம் ரூபாய் 300 என உயர்த்தி வழங்கப்படும், தடையின்றி இலவச மும்முனை மின் இணைப்பு வழங்கப்படும், தேவைக்கேற்ற அளவிலே தானிய சேமிப்பு கிடங்குகள் அமைக்கப்படும், கச்சத்தீவு மீட்கப்பட்டு தமிழக மீனவர்கள் உரிமை பாதுகாக்கப்படும், நெசவாளர்களுக்கு தடையின்றி நூல் கிடைக்க அரசே கொள்முதல் நிலையங்கள் அமைத்து நெசவாளர்கள் சங்கங்களுக்கு நூல் வழங்கப்படும், மருத்துவக் கல்லூரி இல்லாத மாவட்டங்களிலே புதிய அரசு மருத்துவக் கல்லூரி திமுக அரசு உருவாக்கும். அரசியலை இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தில் பொது பட்டியலிலே இந்த கல்வித்துறையை மீண்டும் மாநில அரசு பட்டியலில் இடம்பெறச் செய்திட முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். தமிழகம் முழுவதும் உள்ள அரசு அலுவலகங்களில் காலியாக உள்ள பணியிடங்களிலே 3,50,000 தமிழக இளைஞர்கள் நியமிக்கப்படுவார்கள். தமிழகத்தில் உள்ள தொழில் நிறுவனங்களில் 75% வேலை வாய்ப்புகளை தமிழர்களுக்கே வழங்கப்பட சட்டம் இயற்றப்படும். நீட் தேர்வு ரத்து செய்யப்படும், கல்விக்கடன் ரத்து செய்யப்படும் உள்ளிட்ட பல வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றாததால் ஏமாற்றம் அடைந்து தூக்கத்தை தொலைத்திருக்கிறார்கள் தமிழக மக்கள். இன்றைக்கு 2026 தேர்தலிலே எதிர்நோக்கி தீர்ப்பு வழங்குவதற்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். மக்களை காக்க, தமிழகத்தை மீட்க இன்றைக்கு சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சி நிறைவடைவதற்கு இன்னும் 4 மாதங்களிலே உள்ள நிலையிலே இறுதிக்கட்டத்திலே உள்ள ஆட்சியின் மீது நாள்தோறும் கூறப்படும் பல கோடி ரூபாய் முறைகேடு புகார்கள், இந்தியாவிலே முறைகேடு புகார்கள் புரையோடி போயிருக்கும் மாநில பட்டியலிலே தமிழ்நாடு முதலிடம் பிடித்துவிடும் என்ற அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அக்டோபர் மாத இறுதியிலே சென்னை பள்ளிக்கரணையிலே உள்ள சதுப்பு நிலத்திலே சட்டத்தை மீறி 100 கோடி ரூபாய்க்கு மேல் லஞ்சம் பெற்றுக்கொண்டு தனியார் கட்டுமான நிறுவனம் ஒன்றிற்கு 14.7 ஏக்கர் நிலத்தை திமுக அரசு தாரை வார்த்துள்ளது. இந்த நிலையிலே அமைச்சர்கள் KN Nehru தலைமையில் உள்ள நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில 2538 பேர் பணி நியமனம் செய்யப்பட்டுள்ள விவகாரத்தில் பல நூறு கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடு நடைபெற்றுள்ளதாக ஆதாரங்களுடன் அமலாக்கத்துறை காவல்துறை தலைமை இயக்குநருக்கு கடிதம் அனுப்பியுள்ளது. கடந்த 4.5 ஆண்டுகளிலே கனிம வள கொள்ளை போனது, மின்சார கொள்முதலிலே முறைகேடு, கட்டுமான அனுமதியிலே முறைகேடு, புதிய பேருந்து கொள்முதலிலே முறைகேடு, மதுபான முறைகேடு என்று எங்கும் எதிலும் முறைகேடுகள் நிரம்பி இந்த ஸ்டாலின் ஆட்சியில இன்றைக்கு திராவிட மாடல் அரசு, மக்களின் தூக்கத்தை தொலைத்த அரசு. இதோடு தஞ்சை டெல்டா மற்ற இடங்களிலே தமிழக அரசு கொள்முதல் செய்வதிலே பெரும் குளறுபடி ஏற்பட்டதால் அறுவடை செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்படாத நெல் மழையால் நனைந்து பயிராக முளைத்த காட்சிகள் விவசாயிகளை வேதனை செய்திருக்கிறது. மதுரையிலே கூட நெல் கொள்முதல் நிலையங்கள் மூடப்பட்டு விவசாயிகள் இன்றைக்கு கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் ஏன் இன்றைக்கு நான் சுட்டி காட்டுகிறேன் என்று சொன்னால், இதையெல்லாம் தூக்கத்தை தொலைத்திருக்கிறார்கள் இந்த தமிழ்நாட்டு மக்கள். ஆனால் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்கிற அந்த பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய வழித்தோன்றலாக இன்றைக்கு தன்னை எதிர்த்து கட்சியை தொடங்கிய கமலஹாசன் அவர்களுக்கு தன்னுடைய அன்பாலும் அதிகாரத்தாலும் அந்த போர்வாளை இன்றைக்கு மழுங்க அடிய செய்திருக்கிறார்கள். தன்னுடைய அரசியல் வியூகத்திலே அவர் இன்றைக்கு தன்னுடைய தொண்டர்களை வளர்ப்பதிலே அவர் காட்டுகிற அக்கறையும் அவர் செலவிடுகிற நேரத்தை காட்டிலும் தன்னை எதிர்க்கின்ற போர்வாள்களை எல்லாம் மழுங்கச் செய்கின்ற அந்த பணியிலே அவர் காட்டுகிற அக்கறை தான் ஒட்டுமொத்த குடும்பமும் கமலஹாசன் அவர்கள் உடைய பிறந்த நாள் விழாவிற்கு வீட்டோடு சென்று விருந்து சாப்பிட்டு விட்டு வந்திருக்கிறார்கள். இது ஸ்டாலின் அவர்களுடைய பழக்கம் என்று நாம் கடந்து போய்விட முடியாது. அவருக்காக, திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக காலங்காலமாக உழைத்த ஒரு நிர்வாகியுடைய, ஒரு கட்சியினுடைய தொண்டருடைய இல்லத்திற்கு ஸ்டாலின் அவர்கள் செல்லவில்லை. அவருடைய எண்ணமெல்லாம் இன்றைக்கு தன்னுடைய இந்த மக்கள் விரோத தோல்வி ஃபெயிலியர் மாடல் அரசை திசை திருப்புகிற வரையில இன்றைக்கு தன்னை எதிர்த்து குரல் கொடுக்கிற, தன்னை எதிர்த்து அரசியல் செய்கிற, தன்னை எதிர்த்து களம் காண்கின்ற, தன்னை எதிர்த்து மக்களை திரட்டுகிற அந்த போர் வாள்களை எல்லாம் இன்றைக்கு தன்னுடைய அன்பாலும் அதிகாரத்தாலும் ஆட்சியிலே இருக்கக்கூடிய அந்த வித்தைகளாலும் அந்த போர்வாள்களையெல்லாம் மழுங்க செய்து அடித்திருக்கிறார்கள். அதை மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு என்ற வகையிலே அவர் சொல்கிறார். நேற்று கூட ஏவா வேலு அவர்கள் திறமை எங்கிருந்தாலும் அவர்களுக்கு பதவி தருபவர் ஸ்டாலின் என்று மதுரையிலே மாண்புமிகு அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் புகழ் பாடியிருக்கிறார்கள், ஸ்டாலின் புகழ் பாடியிருக்கிறார்கள். ஆகவே அதிகாரத்தை காட்டி நீங்கள் அடக்குமுறையை செய்கிற அந்த சர்வாதிகாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு மக்கள் விழித்தெழுந்திருக்கிறார்கள். தூக்கத்தை தொலைத்த மக்கள் வருகிற 2026 தேர்தலிலே இன்றைக்கு மக்களை காக்க தமிழகத்தை மீட்க புரட்சி பயணம் மேற்கொண்டிருக்கின்ற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்த, அவருடைய தலைமையில மீண்டும் மக்களாட்சி மலரச் செய்திட இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆகவே எத்தனை போர்வாள்களை நீங்கள் மழுங்க செய்தாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த மாபெரும் மக்கள் இயக்கத்தினுடைய போர்வாளாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் களத்தில் நின்று போராடி போர் புரிந்து மக்களுக்கான உரிமையை மீட்டெடுப்பதிலே மாபெரும் வெற்றி வாகை சூடி வெற்றி சரித்திரம் படைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.